ஹாய் GT families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஆர்டர் இருந்தது. அதாவது வந்து ரேஷன் அரிசி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, ரேஷன் அரிசி வச்சு கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதை வந்து ரெடி பண்ணிட்டேன். பவுட்ரு வந்து ரெடி பண்ணிவிட்டேன். ஸோ அதை கொடுக்கறதுக்காக தான் நான் வந்து கிளம்பியிருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் பார்த்திங்கன்னா உடம்பு ரொம்பவே கொஞ்சம் முடியாமல் தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் காலையிலேருந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ மதியமாக கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம். ஏன்னா இது ஒரு ஆர்டர் மட்டும்தான். இதை கொடுத்துட்டு வந்தால் நமக்கு வந்து வேறு ஏதாவது வேலை இருந்ததுன்னா நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இது அவங்க சொல்லியே வந்து 2-3 நாள் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து ரெடி பண்ணுறதுக்கும் அந்த 2-3 நாளும் கொஞ்சம் கரெக்டாக இருந்தது. ஸோ இதை கொஞ்சம் கொடுத்துட்டு வந்துடலாம். ஏன்னா அவங்க சொல்லும் போதே வந்து மறந்துடாதீங்க, எனக்கு ஞாபகமாக ரெடி பண்ணி கொடுங்க. இது வந்து வெளிநாட்டுக்கு உங்கள் பையனுக்கு வந்து கொடுத்து அனுப்பணும். பையன் வந்து வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்க தனியாக சமைச்சு சாப்பிட்றாங்க போல், அவங்களுக்காக வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஸோ ரெடி பண்ண பேக்கிங்கை கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். இதில் வந்து எப்போவுமே எடுத்துகிட்டு போகிற மாதிரி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் திங்ஸுமே எடுத்துகிட்டு போயிருந்தேன். இப்போ இதை வந்து எடுத்து வச்சுருக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போகிற பொருள், அது இல்லாமல் பில்லு எல்லாமே கொஞ்சம் ஒட்டிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கேரி பேக்கில் எடுத்துகிட்டு வந்து கவர் போட்டுட்டு இருந்தேன். ஸோ அதை எல்லாத்தையுமே இப்போ நான் எடுத்து வச்சுட்டு தான் நான் வந்து கிளம்பணும். உங்களுக்கு இந்த மசாலா ஐட்டம் இல்லை ரெடிமிக்ஸ் ஐட்டம் இல்லை இட்லி பொடி எது வேணும்னாலும் வந்து என்னோடய நம்பரை வந்து ஸ்க்ரீனில் தரேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன். உங்களுக்கு தேவைங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏன்னா வந்து கால் வந்து எடுக்க டைம் இருக்காது, ஏதோ ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். இங்கே என்கிட்ட வந்து என்னென்ன பொருள் இருக்குது, என்னென்ன மசாலா ஐட்டம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து இப்போ ஒரு 20க்கு மேலே 9 ஐட்டம்லேருந்து ஆரம்பித்தேன். ஸோ வீடியோலேயும் நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து 20க்கு மேலே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் இந்த லோக்கலில் விற்கக்கூடிய இந்த லிக்விடு மாவும் இருக்கும், சரிங்களா. இப்போ இதுக்கு நோட்டீஸ்லாம் வந்து அடித்து கேட்குறவங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்குறேன். கொடுத்த ஆர்டரை வந்து ஃபுல்லாக நான் எடுத்து வச்சுட்டு நான் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே லோக்கலில் ஆர்டர் கொடுத்தாலும் சரி, வெளியில் வந்து யாருனாவது ஆர்டர் கொடுத்தாலும் சரி, எல்லாமே எடுத்து பண்ணி அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இட்லி பொடியெலாம் வந்து அவங்க ஆர்டர் கேட்டாங்க அப்படின்னா காரம் வந்து சிலர் கூட சாப்பிடுவாங்க, சிலர் வந்து கம்மியாக சாப்பிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு எப்படி பிடிக்குமோ அப்படி வந்து கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இது இன்னுமே வந்து நான் கொஞ்சம் ஆர்டர்லாம் வந்து எடுத்திருந்தேன். அதுக்கான பொருட்களை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதை வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நான் டைம் இருக்கும்போது வந்து அதை வீடியோ முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்துருவேன். சில நேரங்களில் என்னால் முழுசாலாம் எடுக்க முடியாது. ஏன்னா வீடியோவில் கான்சன்ட்ரேட் பண்ணேன்னா வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. வேலையை கொஞ்சம் விட்டுரும். அதாவது வேலை செய்யறதுக்கு லேட் ஆகிடும். இதை ஃபோக்கஸ் பண்ணி இதை வச்சுட்டு நான் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடும். இப்போ இதுனா நான் ஒரே இடத்துல கேமரா வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே கடகடன்னு செய்கிறது நான் ஒரே வீடியோவாக கொடுத்துட்றேன். அப்போது நம்ம வேலைகள் செய்யும்போது இல்லை பேக்கிங் பண்ணும்போது கொஞ்சம் வந்து டைம் ஆகிடும், இதெல்லாம் எடுக்க முடியாது. நமக்கு எடுக்கிறதுக்குனே ஒரு ஆள் இருந்தாங்க அப்படின்னா நம்ம செய்கிறத எடுக்கிற மாதிரி நமக்கு அது ஒரு ஃப்ரீயாக இருக்கும், நம்ம வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் வேலை செய்கிற நேரத்தில் நமக்கு வேறு எந்த வேலையாக பார்த்தோம் அப்படின்னா கவனம் சிதறும்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வேலையில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ அதனால் நான் வந்து பெரும்பாலும் ஒரு பொருள் ரெடி பண்ணுறேன் அப்படின்னா அந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சம் தான் என்னால் எடுக்க முடியும். அதை தான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுத்துருக்குறேன். ஸோ என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னா, இந்த முருங்கைக்கீரையில் இட்லி பொடி ஐட்டம், கருவேப்பிலை இட்லி பொடி ஐட்டம், அதே மாதிரி ரெடிமிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா, சிகப்பு கவுனி அரிசி எல்லாமே வந்து இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், என்கிட்ட என்னென்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு அனுப்பி விட்டுறேன். ஸோ தேவைங்கிறவங்க நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். நான் வந்து இப்போ கொடுக்கறதுக்கு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். ஸோ ஒரு ஸ்கூலில் டீச்சர் தான் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு நான் வரும்போது கொஞ்சமே வந்து டயர்டாக தான் வந்தேன். ஸோ நான் வந்ததெல்லாம் வந்து வீடியோ எடுக்கவே இல்லை. ஏன்னா கொஞ்சம் வெய்ய நேரத்தில் இப்போ இந்த ஸ்கூலுக்கு ஆர்டர்லாம் கொடுக்கணுன்னா அந்த வெய்ய நேரத்தில் தான் கிளம்ப வேண்டியதாக இருக்குது. காலை நேரத்தில் போக முடியாது, வெய்ய டைமாக ஆகிடுது. இன்றைக்கி இந்த 24ஆம் தேதியோட நான் பிஸ்னஸ் ஆரம்பித்து ஒரு மாதம் ஆகுது. இந்த ஒரு மாதத்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எஃபெக்ட் போட்டு என்னால் இந்த அளவுக்கு கொண்டுட்டு வர முடிஞ்சது. ஸோ இன்னுமே வந்து நிறையா செய்யணும் அப்படின்னு வந்து நினச்சிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்தில் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். Thank you friends.